அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆலயம் திருச்சி மறை மாவட்டம் மணப்பாறை மறைவட்டம் மலையடிப்பட்டியில் அமைந்திருக்கும் புனித தோமையார் மலை திருத்தலம் மற்றும் புனித சவேரியார் ஆலயம்.
அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மறை மாவட்டம் மணப்பாறை மறைவட்டத்தில் அமைந்திருக்கிற இந்த மலையடிப்பட்டி திருத்தலத்திலிருந்து உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மலையடிப்பட்டி பங்குத்தலம் திருச்சபை வரலாற்றிலே மிகவும் பழமையான ஒரு பெரிய பங்கு. இயேசு சபை குருக்களினுடைய மிகப்பெரிய ஒரு மறைப்பணி தலமாக இந்த இடம் விளங்கி இருக்கிறது. இந்த மறைப்பணி தளத்திலிருந்து பல பங்குகள் உருவாகி இருக்கின்றன. குறிப்பாக இந்த மறைப்பணி தளத்தை பார்க்கிற பொழுது இயேசு சபை தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து அதற்கு பிறகு வந்த பதுர்வாத குருக்கள், அதற்கு பிறகு மீண்டும் இயேசு சபை குருக்கள் என இந்த பங்கினுடைய வரலாறு பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்கும் நீள்கிறது. இன்னும் அதையும் தாண்டி இங்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த புனித தோமையார் திருமலை முதலாம் நூற்றாண்டு அளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்கதாக இருக்கிறது. காரணம், இந்த இடத்திலே திருத்தூதர் தோமையார் வந்து தங்கி இருந்ததாக அவர் ஜெபித்திருக்கிறதாக வரலாறு நமக்கு சொல்லுகிறது.
மலையடிப்பட்டியோட வரலாற்றை ஐந்து காலகட்டங்களாக பிரிக்கலாம். முதலாவதாக புனித தோமையாரின் வருகை, இரண்டாவதாக போர்ச்சுகீசிய இயேசு குருக்களின் வருகை, மூன்றாவதாக பதுரோவாத குருக்களின் வருகை, நான்காவதாக மதுரை மறைப்பணித்தள பிரெஞ்சு இயேசு குருக்களின் வருகை, ஐந்தாவதாக சமகால வரலாறு. நான் நின்னுட்டு இருக்க இந்த மலை ஒரு புனிதமான மலை. மலையடிப்பட்டியோட வரலாறே இந்த இடத்துல இருந்து தான் தொடங்குது. கிபி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல இயேசுவின் திருத்துதரான புனித தோமையார் அவர்கள் சென்னை மயிலாப்பூருக்கு செல்லும் வழியில இந்த மலையில தான் கொஞ்ச நாள் தங்கி இருந்து தியானம் பண்ணாருன்னு தோமையார் கிறிஸ்தவர்களாலும் மற்றவர்களாலும் காலங்காலமா சொல்லப்பட்டு வருது. இந்த செய்திகளானது நாட்டுப்புற பாடலிலும் பல எழுத்து வடிவங்களிலும் காண கிடைக்குது. புனித தோமையார் அவர்கள் இந்த மலைக்கு வந்து தவம் இருந்து இளைப்பாரி சென்றதுனால மக்கள் எல்லாரும் இந்த மலைய தோமையார் மலைன்னு அழைத்து வராங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மரசிலுவையானது மிகவும் பழமை வாய்ந்தது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல மக்கள் அனைவரும் முள்ளிப்பாடியிலிருந்து மலையடிப்பட்டிக்கு இடம்பெயர்ந்தாங்க. அந்த காலகட்டத்துல அருட்பணியாளர் இமானுவேல் ரோட்ரிகஸ் அவர்கள் மலையடிவாரத்துல ஒரு சிற்றாலயம் கட்டி அன்னை மரியாவுக்கு அர்ப்பணித்தார். அவர்தான் இந்த மர சிலுவையையும் மலையோட உச்சியில நட்டும் வைத்தாரு. இன்றளவும் இந்த மர சிலுவையானது அழியாம பாதுகாக்கப்பட்டு வருது. மலையடிப்பட்டியில நாற்பத்தைந்து ஆண்டுகளாக பணியாற்றிய அருட்பணியாளர் பெனடிக்ட் புர்த்தே என்ற பத்திநாத சுவாமிகள் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம் ஆண்டு தோமையார் மலையில ஒரு சிற்றாலயத்தை கட்டி எழுப்பினார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அருட்பணியாளர் கொரிங்கோங் அவர்கள் இந்த சிற்றாலயத்தை ஜெபிப்பதற்கும் திருப்பலி நிறைவேற்றுவதற்கும் ஏற்றவாறு மாற்றி அமைக்கிறார்.
தற்பொழுது வரை இச்சிற்றாலயமானது பாதுகாக்கப்பட்டு ஆலயத்தின் மைய பகுதியாக பலி நிறைவேற்றப்பட்டு வருகிறது. தோமையார் மலையின் மீது அமைக்கப்பட்ட இந்த சிற்றாலயத்தின் முகப்பு பகுதியோடு அழகிய மண்டபம் மற்றும் பலிபீடங்கள் உருவாக்கப்பட்டு அப்பலிபீடத்தில் திருப்பலி இந்நாள் வரை நிறைவேற்றப்பட்டு வருகின்றது.
அந்த காலத்துல இந்த திருத்தலத்துக்கு மக்கள் வந்து ஜெபம் செய்வதற்கு முறையான பாதை வசதிகள் இல்லாத காரணத்தினால அவங்க பாறைகளையும் திண்டுகளையும் பயன்படுத்தி தான் மலை ஏறி வந்து ஜெபம் செஞ்சாங்க.
முறையான சாலை வசதி இல்லாத அந்த காலத்தில் இறை மக்கள் மலையின் அடிவாரத்தில் புனித தோமையார் மற்றும் மரியன்னை சிலையை வைத்து வழிபாடு செய்ததும், பொங்கல் வைத்ததும், சப்பரங்கள் இழுத்து திருவிழா கொண்டாடியதும் வரலாறு.
புனித தோமையார் திருத்தலத்தின் அனைத்து வளர்ச்சி பணிகளும் பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்கு பிற்பகுதியிலே நிகழ்ந்துள்ளது. மலையடிப்பட்டியின் முதல் குருவான அருட்பணியாளர் தாமஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பொறுப்பேற்கிறாரு. அவரோட பணிக்காலத்துல மக்கள் வந்து ஜெபிப்பதற்காக இந்த மலையின் பாதைகளானது சீர் செய்யப்பட்டு படிகளானது அமைக்கப்பட்டது. இதற்கான முழு நிதியுதவியும் செய்து கொடுத்தவர் முத்துப்புடையான்பட்டியை சார்ந்த திரு அருளானந்தம் அவர்கள். அவர் ஏன் இதை செய்து கொடுத்தாருன்னா, புனித தோமையார் வழியாக அவர் பெற்றுக்கொண்ட புதுமைகளுக்கு நன்றி அறிதலாக இந்த படிகளை அவர் கட்டி கொடுத்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை இங்கு பணி செய்த மண்ணின் மைந்தரான அருட்பணி மரியானந்தம் அடிகளார் அவர்கள் இந்த படிக்கட்டு சீரமைக்கும் பணியை மேற்கொண்டார். இந்த பணிக்கு பங்கு இறைமக்கள் அனைவரும் ஒத்துழைத்தனர். அப்போது கட்டிய படியானது இன்றளவும் மக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அருட்பணி பத்தியநாதர் அடிகளார் அவர்கள் புனித தோமையார் மலைக்கு சிறுவர்களும் வயதானவர்களும் வாகனங்கள் வந்து செல்லும் வகையில் சாலை அமைக்கும் பணியை இங்கு உள்ள பங்கு மக்களின் ஒத்துழைப்போடு மேற்கொண்டார். மேதகு தாமஸ் பெர்னாண்டோ ஆண்டகை அவர்கள் திருச்சி மறைமாவட்டத்தின் ஆயராக பணிபுரிந்த பொழுது இத்திருத்தலத்தின் புகழை பறைசாற்றும் வகையில் இத்திருத்தலத்தை மறைமாவட்ட திருத்தலமாக அறிவித்தார்.
அருள் தந்தை மரியற்புதம் இங்கு பணியாற்றிய காலத்தில் மண்ணின் மைந்தரான ஐ ஆரோக்கியம் அவர்களால் தாராளமான நிதி உதவியுடன் கோவிலுடைய முன் முகப்பு காங்கிரீட்டு மேற்கூரை அமைக்கப்பட்டது. சைடு சுவர் பூசப்பட்டு தரைத்தளமும் அமைக்கப்பட்டது. அதே காலத்தில் மண் சாலையாக இருந்த சாலையை தார் சாலையாக மாற்றப்பட்டது.
அருட்பணியாளர் ஜேம்ஸ் செல்வநாதன் அவர்களோட பணிக்காலத்துல மண்ணின் மைந்தரான அருட்பணியாளர் ஆரோக்கியம் அவர்கள் கொடுத்த நிதி உதவியால மக்கள் தொலைவில் இருந்து பார்த்தாலும் தெரியும் வண்ணம் மலையின் உச்சியில் மைய பகுதியில் இரும்பாலான ஒரு உயரமான சிலுவை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நிறுவப்பட்டது.
அருட்பணியாளர் யூஜின் அவர்களோட பணிக்காலத்துல இந்த தோமையார் மலை இன்னும் பொலிவு பெற்றதுன்னே சொல்லலாம். ஆலய வளாகத்துக்கு முன்னாடி உள்ள அரங்கமானது இருபுறங்களிலும் விரிவுபடுத்தப்பட்டு சிமெண்ட் தளமானது பூசப்பட்டது. தோமையார் மலையை நோக்கி வர மக்களோட ஆன்மீகத்தை ஆழப்படுத்தும் விதமாக ஆலயத்தோட வளாகத்துல திருச்சிலுவை பாதையோட நிலைகளை நிறுவினாங்க. அது மட்டும் இல்லாம பல நூற்றாண்டுகளா மக்களால வணங்கப்பட்டு வர மர சிலுவையானது கண்ணாடி பேழைக்குள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. புனித தோமையார் அவர்கள் இந்தியாவிற்கு வருகை தந்ததின் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நினைவாக அலங்கார வளைவும் குருசடியும் கட்டப்பட்டது.
அம்ப்ரோஸ் பங்கு தந்தையாக இருந்த காலத்தில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த தெற்கு பார்க்க இந்த இருக்க இறை இறக்கத்தின் ஆண்டவருடைய சிறுவமானது நம்ம கிராமத்தை பார்க்கக்கூடிய வகையிலே அமைத்து மக்களுக்கு இறையாசியை மக்களுக்கு அளிக்கும்படியாக அளிக்கும்படி இந்த இறை இறக்கத்தின் இயேசு ஆண்டவர் சிறுவத்தை அமைத்தார். மற்றும் சவரியார் சிறுவம், தோமையார் சிறுவம், வீரமாமுனிவர் சிறுவம், மற்ற சிறுவங்களையே இந்த மண்டபத்தினுடைய வடக்கு பக்கத்திலே அமைத்து மெயின் ரோட்டிலிருந்து பார்க்கக்கூடிய வ வகையிலே மக்கள் பார்க்கும் வகையிலே வைத்திருக்கிறார்.
இப்பொழுது நாம் பார்க்கின்ற இச்சிற்றாலயத்தின் ஒரு பகுதி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்டது என்பதை பார்க்கும் போதே நம்மளால் புரிந்து கொள்ள முடியும்.
மலையடிப்பட்டியின் பழமையையும் பாரம்பரியத்தையும் இன்றளவும் நமக்கு நினைவுபடுத்துறது இந்த மூன்று ஆலயங்கள் தான். மலைக்கு மேல இருக்க புனித தோமையார் ஆலயம், ஊருக்குள்ள அமைந்திருக்க புனித பனிமய மாதா ஆலயம், இப்பொழுது பங்கு ஆலயமாக இருக்கிற புனித சவேரியார் ஆலயம். ஊருக்குள்ள முதல் முதல்ல எழுப்பப்பட்ட புனித பனிமய மாதா ஆலயத்தோட வரலாறு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டே துவங்குது.
சொக்கநாதர் ஆட்சியேற்ற காலத்தில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்பதில் முஸ்லிம் படையானது திருச்சியை நோக்கி வந்தனர். மூக்கறுப்பு போர் என இப்போர் அழைக்கப்பட்டது. இப்போரிலிருந்து மக்களை காக்க பரமானந்த சாமிகள் என மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட அந்தோணி புரோவன்ஷா கிறிஸ்தவர்களுடன் மணப்பாறை அருகிலுள்ள விடத்துலாம்பட்டியில் குடியேறினார். அங்கு குமாரவாடி ஜமீன்தார் உதவியுடன் ஒரு ஆலயம் எழுப்பி உயிர்ப்பு விழாவினை கொண்டாடினார். விடத்துலாம்பட்டியில் உள்ள ஆலயம் இந்து சமய நண்பர்களால் எரிக்கப்படவே மீண்டும் குமாரவாடி ஜமீன்தார் உதவியை நாடினார். ஜமீன்தாரும் தற்போதைய மலையடிப்பட்டி புனித தோமையார் மலை அடிவாரத்தின் மேற்கு பகுதியில் உள்ள முள்ளிப்பாடி என்ற இடத்திற்கு செல்லுமாறு பணித்தார். இதற்கு இடையில் ஐம்பது ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன.
கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அருட்பணி இம்மானுவேல் ரோட்ரிகஸ் என்ற அருட்பணியாளர் மலையடிவாரத்தில் ஒரு சிறிய ஆலயம் எழுப்பி அதை அன்னை மரியாளுக்காக அர்ப்பணம் செய்யப்பட்டது. மலையடிவாரத்தின் மேற்கு பகுதியில் பாறைகள் அடிக்கடி உருள்வதால் மக்கள் அச்சமடைந்து சமதள பரப்பில் வந்து குடியேறினார்கள். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்காம் ஆண்டு அருட்பணி அந்தோனி டயஸ் என்ற மறைப்பணியாளர் ஏற்கனவே இருந்த ஆலயம் தாழ்வான பகுதியில் இருந்ததால் பாளையக்காரர் முத்து நாயக்கர் அவர்களின் தாராள உள்ளத்தோடு நிதி உதவி கொடுத்து மலையடிப்பட்டி புனித பனிமய மாதா ஆலயம் கட்டி எழுப்ப உதவி செய்தார். ஆலயத்தின் அருகிலே பங்கு தந்தைக்கு இல்லம் ஒன்றும் கட்டப்பட்டது. சவேரியர் ஆலயம் கட்டப்பட்ட பிறகு புனித பனிமய மாதா ஆலயத்தின் பயன்பாடு நாளடைவில் குறைந்து கொண்டே வந்தது. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய திருவிழாவிற்காக மட்டுமே இந்த ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்றப்பட்டு வந்தது. பிறகு ஆலயத்திற்கு சொந்தமான தேர், சப்பரங்கள் இவற்றுக்கு பயன்படுத்தப்படும் பொருள்களை பாதுகாப்பதற்காக ஒரு நீளமான அறை கட்டப்பட்டு இவை பாதுகாப்பாக பயன்படுத்துவதற்காகவே இந்த கோவிலானது பயன்படுத்தப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் நாள் அன்றைய மறைப்பணியாளர் டி யூஜின் அவர்களின் முன்னெடுப்பாலும் பங்கு இறைமக்களின் தாராள உள்ளத்தாலும் இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகள் பழமை வாய்ந்த தூய பனிமய மாதா ஆலயத்தின் பழமை கெடாமல் இந்த ஆலயம் மறுசீரமைக்கப்பட்டது. அன்றைய திருச்சி மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோனி டிவோட்டா அவர்களால் இந்த ஆலயமானது அர்ச்சிக்கப்பட்டு புனிதம் செய்யப்பட்டது. பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமலே இருந்த ஆலயமானது தொடர்ந்து பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்குடன் அனைத்து மாலை நேர திருப்பலிகளும் இவ்வாலயத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்ற பழக்கம் தந்தை அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டது. அருட்பணி ஜோசப் அவர்களின் பணிக்காலத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இவ்வாலயமானது மறுசீரமைக்கப்பட்டது. ஆலயத்திற்கு முன்பாக அன்னைக்காக ஒரு சிறிய கெபி ஒன்றும் எழுப்பப்பட்டது. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு புனித பனிமய அன்னை ஆலயத்தின் முன்னூறாவது ஆண்டு பெருவிழாவானது தங்க தேரோட்டத்துடன் சிறப்பாக நடைபெற்றது.
புனித பனிமய மாதா ஆலயம் எங்கள் ஊரின் மாபெரும் அடையாளமாக இருக்கிறது. காரணம், தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா ஆலயத்தின் சிறு வடிவமாக இது திகழ்கிறது. தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா ஆலயமும் எங்கள் ஊரில் உள்ள பனிமய மாதா ஆலயமும் ஒரே காலத்தில் கட்டப்பட்டவை. ஆனால் இரண்டு ஆண்டுகள் கழித்து எங்கள் ஊரில் உள்ள பனிமய மாதா ஆலயம் திறக்கப்பட்டது.
இயேசு சபை சில காலம் தடை செய்யப்பட்டிருந்த போது அவர்கள் பணி செய்த ஆவூர், திண்டுக்கல் மேட்டுப்பட்டி, மலையடிப்பட்டி, பனிமய அன்னை ஆலயம் இவைகள் பதுரவாதோ குருக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மதுரை மிஷன் குருக்கள் தடை நீங்கி மீண்டும் பணி செய்ய வந்தபோது பதுரவாதோ குருக்கள் இயேசு சபையினரை அனுமதிக்கவில்லை. ஊர் மக்கள் அனைவரும் இயேசு சபையினருக்கு ஆதரவாக இருந்தனர். எனவே தங்களுக்கு என ஒரு ஆலயத்தை கட்ட முனைந்தனர். கூரையால் வேயப்பட்ட ஆலயமும் சுற்றுச்சுவரும் கட்டி எழுப்பப்பட்டது.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு வரை ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகள் பெனடிக்ட் பூர்த்திங்கிற பத்திநாதர் எங்கள் அந்த சவரியார் ஆலயத்தில் நீண்ட காலமாக அந்த மலையடிப்பட்டி பங்கில் பணியாற்றியிருக்கிறார். அவர் காலத்தில் இந்த சவேரியார் ஆலயம் சிற்றாலயமாக இருந்தது, மக்களுடைய தேவைக்கு போதாது என்று கருதி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்தாம் ஆண்டில் ஆண்டில் இந்த மக்களுடைய ஆதரவோடு இந்த ஆலயத்தை முழுமையாக இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை அவர் கட்டினார். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க, இதனுடைய ஆலயத்தினுடைய மணிக்கூண்டு மற்றும் இந்த ஆலய முகப்பு பகுதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதில் தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு உருண்டை ஆலயத்தினுடைய பின்பகுதியில் இருக்கிறது. அது இந்த ஆலயத்திற்கான ஒரு சிறப்பம்சம். மீண்டும் அந்த காலத்தில் உள்ள கோத்திக்கு கட்டிடக்கலையினுடைய அமைப்புப்படி இவ்வாலயம் ஐந்து வாயில்களை உடையதாக இருக்கிறது. இது இந்த அமைப்பானது வத்திக்கான் நகரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களை போன்று ஐந்து வாயில்களை உடையதாக இது இருக்கிறது. இத்தகைய சிறப்பு குரிய இந்த பத்திநாதர் தந்தை அவர்கள் மறைப்பணிப்பு பணி நிமித்தமாக தூத்துக்குடி சென்றிருந்த பொழுது அங்கே மரிக்க நேரிட்டது. அவர் உடல் தூத்துக்குடியில் அடக்கம் செய்யப்பட்டது. இங்கு உள்ள மக்களுடைய ஆதரவோடு ஆர்வத்தினாலே அவருடைய புதைக்கப்பட்ட எலும்புகளிலிருந்து ஒரு சில எலும்புகளை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே நம்ம மலையடிப்பட்டி ஆலயத்தினுடைய பீடத்தினுடைய முன்பகுதியிலே அவரை மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது.
புனித சவேரியார் ஆலயம் கட்டப்பட்டு அதுவே பங்கு ஆலயமாக உயர்த்தப்பட்டது. அதை சுற்றி ஒரு சத்திரம் இருந்தது. மேலும் அது மருத்துவமனையாகவும் பள்ளிக்கூடமாகவும் செயல்பட்டு வந்தது.
அந்த இடத்தில் விழா காலங்களின் போது மக்கள் தங்குவதும் பஜனைகள் நடைபெறுவதும் உண்டு. தற்போது சத்திரம் இடிக்கப்பட்டு லூர்தன்னையின் கெபி அந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. புனித சவேரர் ஆலயத்தில் பொருத்தப்பட்டுள்ள மணி பிரான்ஸ் நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது. அதேபோல் பாஸ்கா மேடையில் உள்ள சிலுவையும் பாடுபட்ட சுரூபமும் பிரான்ஸ் நாட்டிலிருந்துதான் கொண்டு வரப்பட்டது.
ஆலயத்தின் பீடம் அழகுற அமைந்துள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதற்கு மேலே பங்கின் பாதுகாவலரான புனித சவேரியாரின் திருவுருவமும், வலது புறத்தில் அமல அன்னையின் திருவுருவமும், இடது புறத்தில் புனித சூசையப்பரின் திருவுருவமும், பீடத்திற்கு மேலே தந்தையாம் இறைவனின் திருவுருவமும், அதற்கு மேலே இயேசுவின் பாடுபட்ட சுரூபமும் அமைந்துள்ளது. பீடத்திற்கு வெளியே வலது புறத்தில் புனித வியாகுல அன்னை, புனித லூர்து அன்னை மற்றும் குழந்தை இயேசுவின் திருசுரூபங்கள் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. பீடத்திற்கு வெளியே இடது புறத்தில் புனித தேவ சகாயத்தின் திருவுருவ படமும், திரு இருதய ஆண்டவரின் திருசுரூபமும், புனித சவேரியாரின் திருவுருவமும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது.
எங்கள் ஊரில் ரெண்டு திருவிழா நடக்குது. ஒன்று பாஸ்கா திருவிழா, இன்னொன்று ஜூலை மாதம் மூணாம் தேதி தோமையார் திருவிழா. இது எங்கள் ஊரில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். மணப்பாறை சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்திலிருந்தும் எங்கள் ஊருக்கு நிறைய பேர் வருவாங்க.
பாஸ்கா தோமையார் திருவிழாவானது ஆரம்ப காலத்திலிருந்தே வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பாஸ்காவானது உள்ளூர் மக்களால் நடிக்கப்பட்டு வந்தது.
ஈஸ்டருக்கு அடுத்து வரக்கூடிய வியாழன் ஆண்டவர் இயேசுவின் பாடுகளின் பாஸ்காவாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய வெள்ளி ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பின் பாடுகளின் பாஸ்காவானது நடித்து காண்பிக்கப்படும். சனிக்கிழமை இரவு புனித தோமையார் மலையிலிருந்து தோமையாரின் சுரூபம் தாங்கிய ரதமானது கீழே கொண்டு வரப்பட்டு ஊரின் நடுவீதியில் நிற்கும். பாஸ்கா மேடையிலிருந்து உயிர்த்த ஆண்டவரின் திருவுருவம் தாங்கிய கேடயமானது பொதுமக்களால் தூக்கி வரப்பட்டு தோமையாரும் இயேசுவும் சந்திக்கக்கூடிய நிகழ்வானது நடைபெறும். இது விவிலியத்தில் புனித தோமாவும் இயேசுவும் சந்திக்கக்கூடிய நிகழ்வை வெளிப்படுத்தும் விதமாக இது நடைபெற்று வருகிறது. ஞாயிறு மாலை நான்கு மணி அளவில் பாஸ்கா மேடையிலிருந்து உயிர்த்த ஆண்டவர் கேடயத்தில் தூக்கி வரப்பட்டு பெரிய தேரில் வைத்து ஊர் முழுவதும் சுற்றி வந்து மாலை ஆறு மணி அளவில் தேரானது நிலை வந்து அடையும்.
தோமையார் மலையில் இயேசு விண்ணேற்றமடைந்த விழாவை நாற்பதாம் திருவிழாக கொண்டாடுகின்ற அந்த நாளிலே அனைத்து உழவர்களும் இங்கு விதைகளை எடுத்து மந்திரிக்க கொண்டு வருவார்கள். அவ்வாறு கொண்டு வந்த விதைகளை மந்திரித்து எடுத்து சென்று தங்களுடைய வயல்களிலே விதைப்பார்கள். அவர்கள் வயலிலே விளைந்த நெல், சோளம் மற்றும் புளியம்பழம், கிழங்குகள், கிழங்கு வற்றல்கள் போன்றவற்றை காணிக்கையாக கொண்டு வந்து திருப்பலியிலே கொடுப்பார்கள்.
ஜூலை மாதம் மூன்றாம் தேதி புனித தோமையாருடைய திருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். மறைந்த முன்னாள் திருச்சி மறைமாவட்ட ஆயர் தாமஸ் பெர்னாண்டோ அவர்கள் இந்த ஜூலை மூன்றாம் தேதியை மறைமாவட்டத்தினுடைய விழாவாகவே அவர் அறிவித்து மறைமாவட்டம் முழுவதிலும் இருந்தும் இறைமக்கள் அனைவரும் திருப்பயணமாக இந்த இடத்திற்கு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல ஆண்டுகளாக அதை செய்தும் காட்டியவர். வருகின்ற மக்கள் பசியோடு செல்லக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு உணவும் கொடுத்து அந்த நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடியவர். இப்பொழுது அவருடைய அடியொற்றி வருகிற அனைத்து ஆயர்களும் இந்த மறைமாவட்டத்தினுடைய திருத்தல விழாவாக இந்த நாளை ஜூலை மூன்றாம் தேதியை சிறப்பிக்க அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சிறப்பாக கொண்டாடுகிற இந்த தருணத்தில் யூபிலி ஆண்டிற்கான புனித இடமாக திருச்சி மறைமாவட்டம் மலையடிப்பட்டி திருத்தலத்தையும் அறிவித்திருக்கிறது.
மலையடிப்பட்டி பங்கில் மொத்தம் ஆறு திருவிழாக்கள் மலையடிப்பட்டும் மலையடிப்பட்டியில் மட்டும் நடைபெறும். வருஷத்திற்கு ஆறு திருவிழா. அதில் இரண்டு திருவிழா தோமையார் மலையில் மிக சிறப்பாக நடைபெறும். போக மீதி கிளைப்பங்குகளில் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் பதினாறு கிளைப்பங்குகளில் அவரவர் விழா கோலம் வருஷம் பூரா போன்றிருப்பது இந்த பங்குடைய பெருமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மலையடிப்பட்டி பங்கு திருவிழா. பங்கு திருவிழானது புனித சவேரியார் திருவிழாவாக கிளைப்பங்குகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கிளைப்பங்குகளிலிருந்து சப்பரங்கள் கொண்டு வந்து நவநாளை சிறப்பிப்பார்கள். அதனுடைய முத்தாய்ப்பாக சமபந்தி விருந்து சிறப்பாக நடைபெறும்.
அருட்பணியாளர் ஜேம்ஸ் செல்வநாதன் அவர்களுடைய பணிக்காலத்தில் சவேரியார் ஆலயம் கட்டி நூத்தி இருபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவுற்றதன் நிறைவாக அந்த ஆலயம் மறுசீரமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எட்டாம் நாள் மறுசீரமைக்கப்பட்ட ஆலயமானது திருச்சி மறைமாவட்டத்தின் அன்னாள் ஆயர் மேதகு அந்தோணி டிவோட்டா அவர்களால் புனிதப்படுத்தப்பட்டது.
அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இத்தகைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த மலையடிப்பட்டி மண்ணினுடைய திருத்தலத்தை நீங்களும் வந்து கண்டு இறை ஆசீர் பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பதினொன்று முப்பது மணி அளவிலே திருப்பலியும் நவநாள் ஜெபமும் நற்கருணை வழிபாடும் அதைத் தொடர்ந்து குணமளிக்கும் வழிபாடும் திரு எண்ணெய் பூசுதலும் நடைபெறுகின்றது. எண்ணற்ற மக்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். உங்களையும் அன்போடு அழைக்கின்றேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பதினொன்று முப்பது மணிக்கு திருப்பலி நடைபெறுகின்றது. திருமலையை நீங்கள் வந்தடைவதற்கான சாலை வசதி இருக்கின்றது. திருமலையின் அடிவாரத்திலிருந்து நாம் படிக்கட்டிலே ஏறி ஜெபிப்பதற்கான வசதிகளும் இருக்கின்றன. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த மலையையும் புனித தோமையாரின் அருளையும் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
மணப்பாறை ரயில் நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், புறநகர் பேருந்து நிலையமான திருச்சி பஞ்சப்பூரிலிருந்து நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது மலையடிப்பட்டி புனித சவேரியார் ஆலயம் மற்றும் புனித தோமையார் மலை திருத்தலம். அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, புனித தோமையாரின் பாதம் பட்ட மலையடிப்பட்டியில் அமைந்திருக்கும் புனித சவேரியார் ஆலயம் மற்றும் புனித தோமையார் மலை திருத்தலத்திற்கு நீங்கள் அனைவரும் வாருங்கள், வந்து இறையாசிர் பெற்று செல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.